ஸோ ஹாய், இன்றைக்கி வந்துட்டு டே 2வில் வந்துட்டு நம்ம என்ன ஷெட்யூல் கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்துட்டு தமிழில் இயல் 2, அதே மாதிரி ஜிகேல வந்துட்டு பாலிட்டியில் 10th பாலிட்டியில் மத்திய அரசு, ஓகேங்களா? ஸோ 10th தமிழில் இயல் 2, அதே மாதிரி மத்திய அரசு, இந்த ரெண்டு லெசன் தான். ஸோ அதுக்கான 25 கொஷின்ஸ் இது. ஸோ இந்த கொஷின் பிடிஎஃப் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. And அதே மாதிரி கொஷின் பேப்பர் டாக்குமெண்ட், ஸோ இது நான் லிங்க்காக கொடுத்துருப்பேன். ஸோ ஃபுல் பிடிஎஃப் டாக்குமெண்ட் வந்துட்டு கீழே நான் ஒரு டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்ம சேனலுக்கான லிங்க்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த சேனலில் ஃபுல் பிடிஎஃப்மே உங்களுக்கு ரெகுலராக டாக்குமெண்ட்டாக வந்துடும். ஸோ நாளைக்கு நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ணணுன்னாலும் உங்களுக்கு கலெக்ஷனாக, இப்போ நம்ம ஒரு 69 டெஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ 69 டெஸ்ட்டு உங்களுக்கு கலெக்ஷனாக அந்த குரூப்பில் வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. லாஸ்ட் டைமில் வந்துட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மார்க் எடுத்திருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம நேமோடு வந்துட்டு வாசிச்சு அதுக்கப்புறமா ஆன்சர் கீ சொல்லலாம். ஸோ நேற்று எழுதின டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ வந்துட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து ஆன்சர் கீ கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. சொன்ன மாதிரியே ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்குமே வந்து 25க்கு 20, ஒரு ரேண்டமாக 1-2 பேர் தான் 25 எடுத்திருந்தீங்க, இல்லை 20 22 அந்த மாதிரி தான் எடுத்திருந்தீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஷின் இதில் எங்கே போயிருக்கோம் அப்படின்னா அவுட் ஆஃப் புக் போயிருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னால் தப்பில்லை. பட் கொஷின் வந்துட்டு ஏதாவது ஒழுங்காக படிக்காமல், இப்போ இது பாருங்கள். ஸோ கீழ்கண்டவற்றில் எது பாரதியார் பாடிய காவியம் அப்படின்னு படித்தா அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். ஃபுல்லாக படித்தா அந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கொஷின் ஒழுங்காக படித்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் நிறைய பேர்த்துக்கு மிஸ்டேக் ஆகுது. ஸோ அதை பண்ணிங்கன்னா 1 or 2 மார்க்கையும் நம்ம பிடிச்சிடலாம். ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best. இதில் ஏதாவது கொஷின்ஸ் தெரியல, புக்லேருந்து இல்லை, இல்லை வேறு புக்லேருந்து கேட்டிருக்காங்க, out of book, previous year question paper அப்படின்னா ஜஸ்ட் அதை வந்துட்டு உங்களோட நோட்டில் இயல் 1 கீழே எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஷினாக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best.